தீவிரவாத தாக்குதல்களால் பாதிக்கப்படும் நாடுகள் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இந்தியா உள்ளதாக ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை இனி காணலாம்.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் இந்தியாவில் மொத்தம் எண்ணூற்று அறுபது தீவிரவாத தாக்குதல்கள் அரங்கேறியுள்ளன. ஈராக், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளை அடுத்து அதிக தீவிரவாத தாக்குதல்கள் இந்தியாவில் நடத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மட்டும் முன்னூற்று எண்பது பேர். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கு மேலான தீவிரவாத தாக்குதல்கள் ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் மட்டுமே நடத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களில் ஐம்பத்து மூன்று சதவீதம் மாவோயிஸ்டுகளால் நடத்தப்பட்டவை. உலகளவில் மற்ற தீவிரவாத அமைப்புகளுடன் ஒப்பிடுகையில் தாக்குதல் எண்ணிக்கையில் மாவோயிஸ்ட் அமைப்பு நான்காவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் உலகளவில் எட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து நான்கு தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடந்த தீவிரவாத தாக்குதல்களால் உலகில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மட்டும் பதினெட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று பேர்.